ரொம்பவே கொடூரமான அகமதாபாத் விமான விபத்துல இருந்து உயிர் தப்பி இருக்கிற ரமேஷ் விஸ்வாஸ்குமார் அவர்கள் வந்துட்டு விபத்து நடந்து கொழுந்து விட்டு எரிஞ்ச அந்த மருத்துவ வளாகத்துக்குள்ள 2 முறை உள்ள போயிட்டு வெளியே வந்திருக்கிற இதுவரையும் யாரும் பார்க்காத ஒரு அதிர்ச்சியான வீடியோ தான் இப்போ சமூக வலைதளத்துல வெளியாகி மிகப்பெரிய சந்தேகத்தை கிளப்பியிருக்கு. ஏற்கனவே இவர் மட்டும் எப்படி உயிர் பிழைச்சாரு அப்படின்னும் இந்த விபத்துக்கும் இவருக்கும் ஏதேனும் தொடர்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரியும் எதனாலதான் இந்த விபத்து நடந்துச்சு அப்படின்னு ஏற்கனவே பல்வேறு சந்தேகங்களுக்கு விடை கிடைக்காம இருந்துட்டு இருக்கிற நிலையில புதுசா வந்திருக்கிற ஒரு வீடியோல ரமேஷ் அவர்கள் செஞ்சிருக்கிற ஒரு முக்கியமான விஷயம் தான் இப்போ ஒரு பெரும் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. அகமதாபாத் விமான விபத்தானது இப்ப வரையுமே யாராலையுமே ஏத்துக்க முடியாத ஒரு அதிர்ச்சியையும் தாங்கிக்க முடியாத ஒரு சோகத்தையும் ஏற்படுத்தி இருக்கு. எதனால இந்த விபத்து நடந்துச்சு அப்படின்னு பல்வேறு கோணங்கள்ல பல்வேறு விசாரணைகள் நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் விமானத்துல இருந்து கைப்பற்றப்பட்ட விமானத்துடைய கருப்பு பெட்டியானது பெரும் அளவுல சேதமடைஞ்சிருக்கிறதுனால அதனுடைய தகவலை சேகரிக்கவும் இப்ப காலதாமதம் ஏற்பட்டிருக்கு. இப்போ காவல்துறை இதை பத்தி பல்வேறு விசாரணைகள் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிற நிலையில விமானத்துல இருந்து உயிர் தப்பிய ரமேஷ் அவர்களுடைய 2 அதிர்ச்சியான வீடியோக்கள் வெளியாகி இருக்கு. ஏற்கனவே இந்த விமான விபத்துல யாருமே இந்த விபத்துல இருந்து உயிர் பிழைக்க வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி பல்வேறு தகவல் சொல்லப்பட்ட நிலையில ரமேஷ் அவர்கள் மட்டும் உயிர் பிழைச்சு வந்தாரு. எந்த ஒரு விஷயமே எல்லாருக்குமே ஒரு பெரிய சந்தேகத்தையும் ஏற்படுத்தியது. விமானம் கீழே விழுந்து நொறுங்கியது மட்டும் இல்லாம பெரும் அளவுல வெடிச்சு சிதறி அந்த மொத்த பகுதியும் தீயில கொழுந்து விட்டு எரிஞ்சது. இதுல இவர் மட்டும் எப்படி உயிர் பிழைச்சாரு அப்படின்னு எல்லாருக்குமே பெரும் சந்தேகமா இருந்தது. இப்போ மேலும் சந்தேகத்தை ஏற்படுத்துற வகையில தான் இன்னும் 2 வீடியோக்கள் வெளியாகி இருக்கு. அதாவது உயிர் தப்பிய ரமேஷ் விஸ்வாஸ்குமார் அவர்கள் விபத்து நடந்த அந்த மருத்துவமனை வளாகத்துக்குள்ள 2 முறை உள்ள போயிட்டு வெளியே வந்திருக்காரு. புதுசா வெளியாகி இருக்கிற இந்த வீடியோல இன்னும் அதிர்ச்சியான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல உள்ள போன ரமேஷ் அவர்கள் ரொம்பவே சாதாரணமா நடந்து உள்ள போயிட்டு வெளியே வந்திருக்காரு. இரண்டாவது முறையா உள்ள போயிட்டு வெளியே வரும்போது நடக்கவே முடியாத நிலையில ரொம்பவே நொண்டி நொண்டி நடந்து ஆம்புலன்ஸ்ல ஏறி மருத்துவமனைக்கு போயிருக்காரு. ஆனா முதல்ல உள்ள போகும்போது எப்படி சாதாரணமா நடந்து போனாரு அப்படிங்கிற விஷயங்கள் தான் அடுத்தடுத்த சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கு. தீ கொழுந்து விட்டு எரியும் போது ரமேஷ் அவர்கள் எதுக்காக 2 முறை உள்ள போயிட்டு வெளியே வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரும் சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கு. இப்போ போலீசார் இதை பத்தி இன்னும் தீவிரமான விசாரணைகள் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறதாகவும் சில செய்திகளும் வெளியாகி இருக்கு. இன்னொரு பக்கம் ரமேஷ் அவர்களுடைய தம்பி அஜய் அவர்களும் அதுல பயணம் செஞ்சதுனால தன்னுடைய தம்பியை தேடிதான் உள்ள போயிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி இன்னொரு சில செய்திகளும் பகிரப்பட்டு வந்துட்டு இருக்கு. பல்வேறு மர்மமான விஷயங்களுக்கு விடை தெரியாம இருக்கிற நிலையில அடுத்தடுத்து பல அதிர்ச்சியான விஷயங்களும் வெளியாயிட்டு வந்துட்டு இருக்கு. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.